சிறு வயதில் நான் சினிமா பார்க்க ஆரம்பித்த பொழுது, அதாவது எனக்கு நினைவு தெரிந்ததுலேருந்து சினிமா பார்க்க ஆரம்பித்தபோது தேட்டரில் ஒரு சின்ன இசை வரும், 3 எழுத்து வரும். அந்த எழுத்து வந்து பிரம்மாண்டமாக வந்து திரையை நிரப்பும். இன்றைக்கும் அந்த இசையும் அந்த எழுத்துக்களும் என் கண்ணையும் காதையும் நிறைக்குதுங்க. அந்த 3 எழுத்து கொண்ட பட தயாரிப்பு நிறுவனம் எதுன்னு கடைசியில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி அந்த நிறுவனத்தை பற்றி சில விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுங்க. ஏன்னா ஒரு தயாரிப்பு நிறுவனம் எப்படி இருக்கணுன்றதுக்கு இந்த ஒரு நிறுவனம் இன்றும் ஒரு எடுத்துக்காட்டு. 75 ஆண்டு கால தயாரிப்பு நிறுவனம்ங்க அது. அந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முறை நிர்வாக பிரச்சனையினால் ஆட்குறைப்பு பண்ணுறாங்க. அப்போது அதோடைய தலைவர் வந்து சொல்கிறாங்க, தலைமை பொறுப்பில் இருக்கவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க, நிர்வாகத்தில் பிரச்சனை, கொஞ்சம் ஆட்களை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறைச்சே ஆகணுமா அப்படின்னு அந்த தலைமை பொறுப்பில் இருக்கவர் கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லி அந்த தலைவர் சொல்கிறார். அப்படின்னா எவ்வளோ பணம் வந்து தேவைப்படும் ஆட்குறைப்புக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு தொகை சொல்கிறாங்க. அப்படியா, அப்போனா அது என்னுடைய ஒரு மாத சம்பளம், அப்போது எனக்கு நீங்கள் ஒரு மாதம் சம்பளம் தர வேண்டாம், மற்ற தொழிலாளர்கள் எல்லாம் குடும்பத்தோடு இருக்கிறாங்க, எனக்கு மனைவி இல்லை, மகன் இருக்கார், அவர் அவருடைய குடும்பத்தை பார்த்துப்பார், என்னையும் கவனிச்சுப்பார், அதனால் நிர்வாகத்தில் எல்லாம் சரியானதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் தர வேண்டிய பணத்தை கொடுத்தா போதும், அது வரைக்கும் நமது தொழிலாளர்களும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும். இப்படி ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிற அந்த நிறுவனத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒரு தொழிலாளி ஊழியர் சொல்கிறாருங்க. இப்படிப்பட்ட மனசு இன்றைக்கி யாருக்கு வரும்? ஒரு நிறுவனம் நன்றாக, இந்த வீடியோ நான் எதற்கு பதிவு பண்ணுறேன்னா, ஒரு நிறுவனம் நல்லா இருக்கணும், நல்ல வளர்ச்சி கண்டு மேல் மேலே வரணும்னா நிறுவனத்தில் உழைக்கின்ற ஊழியர்கள் வந்து என்ன சொல்கிறது, அந்த நிறுவனத்துக்காக உழைக்க வேண்டும். அந்த முதலாளிங்கிறவங்க வந்து தொழிலாளிகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இதே நிறுவனம் தான் அந்த தொழிலாளிகளுக்காக இந்தியாவிலேயே, என் உலகத்திலேயே குடியிருப்பு, அங்கே வேலை செய்கிற தன் ஊழியர்களுக்காக குடியிருப்பு நிறுவனம், குடியிருப்பு அதாவது வீடு கட்டி கொடுத்துச்சுங்க. அது இல்லாமல் அவங்க பிள்ளைகளுக்கு தன்னுடைய நிறுவனம் இயங்குகிற இடத்துலையே பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட நிறுவனம் தான் நமது தமிழ்நாட்டில் இருக்கிற ஏவிஎம் நிறுவனம். அந்த நிறுவனத்தை பற்றி இன்னும் நிறையா முடிஞ்சதுன்னா வேற ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனமுமே இன்றைக்கி வர படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா முதல்ல ஏதோ ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு வந்துடும். ஆனால் இந்த நிறுவனம் தான் அன்றைக்கி படங்கள் ரிலீஸ் ஆகும்போது முதல்ல வரும், நம்ம பார்த்துப்போம். அந்த மியூசிக் எல்லாம் சூப்பராக, அந்த உருண்டை எல்லாம் சூப்பராக வரும். படம் முடிவு பெறும் போதும் அந்த திரைப்படம் பை ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு வரும். தன் தயாரிப்பு மீது நம்பிக்கையும் அசாத்திய பொறுப்பும் என்ன சொல்கிறது, அது கொண்டவங்க தான் இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய முடியும் அப்படின்னு என்னுடைய எண்ணம்ங்க.
ஸோ ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தான், ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ஸ் தான் அந்த ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றிங்க.